എൻ ജീവൻ തേടും ദൈവം എനെഞ്ചും നേരം എന്നുള്ള പൂ പോ തോതദേ ജീവൻ തേടും ദൈവം എ നെഞ്ചും നേരം എന്നുള്ള പൂ പോ തോൻതേ வாரும் பொது வாழ்வை வாரும் தேவா வாரும் பொது வாழ்வை என் நிறும் உன்னாசிற்பொங்க நான் வாழுவே என் ஜீவன் தேடும் தெய்வம் இன்னெஞ்சில் வாழும் நேரம் இன்னுள்ள மெங்கும் பூ பூ குதே புது சந்தோஷங்கள் என தோன்றுதே என்னை தேற்றும் முன் வார்த்தை உயிரானது நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது என தேற்றும் முன் வார்த்தை உயிரானது நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது என யாரும் நினை எனையாலும் நினைவல்லாம் நீயல்லவா நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா வரமல்லவாஹும் தேவாவாரும் பொது வாழ்வு என்னில் தாரும் உன்னா சிற்பொங்கல் நான் வாழுவேன் வரும் தேவா வாரும் பொது வாழ்வு என்னில் தாரும் உன்னா சிற்புங்க நான் வாழுவேன் என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வரும் நேரம் என்னுள்ள மெங்கும் பூ பூக்குதே புது சந்தோஷங்கள் என தோன்றுதே காலை விழுந்தியான விளக்கியாக இசுகிசி நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இந்த நாளில் கூட கடந்த நாட்கள்லாம் நம்ம வந்து ஏ செய்யாதிருக்க தெரிசி எரியமையாதிருக்க தெரிசின் புத்தகத்தை நம்ம தியானமாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு இந்த நாள்ல இந்த நாள்லேருந்து இனிய சங்கீதங்களில் தின தியானம் தினமும் சங்கீதங்கள்லேருந்து நம்ம தியானிக்க போகிறோம் நிறையா சங்கீதங்கள் தியானம் எழுதியிருக்கிறாங்க நிறைய பேர் ஆனாலும் கூட ஒவ்வொருவருக்கும் கற்றுகிற ஒரு விதமாக வெளிப்படுத்துவார் எனக்கு கூட இந்த சங்கீதங்களை தொடர்ந்து தியானிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை ஒரு தடவை கூட நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை பற்றி முழுவதுமாக அந்த குரு அந்த எயிட் எட்டு எட்டு வசனங்களாக இருக்கும்ல அதை பற்றி நான் தியானமாக வெளியிட்டிருந்தேன் இந்த பேசியிருந்தேன் இப்போ வந்து சங்கீதத்திலிருந்தே நம்ம முதல் சங்கீதத்திலருந்தே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆண்டோடைய உதல் நான் கூட எங்களுடைய புக்கு அக்கினி சப்தம் புக்கு வெளியிடும்போது சங்கீதங்கள்லேருந்து நான் நிறையா என்ன செய்தேன் தியானம் பண்ணி எழுதியிருந்தேன் இப்போ திரும்பமாக அதை நான் யூடியூப்பில் போடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த மாதிரியாக காலை தியானமாக அதை எடுத்திருக்கிறேன் முதலாம் சங்கீதத்தில் ஆண்டவன் மோடி பேசுகிற வேத பசனம் ரெண்டாவசனம் கத்தடிய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் கத்தடிய வேதத்தில் பிரியமாக இருந்து நம்ம வேதத்தை வாசிக்கிறத வந்து பிரியமாக வாசிக்கணுமா நம்ம வந்து பைபிள் வாசிக்கும் போது எப்படி வாசிக்கிறோம் நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்போம் பைபிள் வாசிக்கும்போது சில பேர் வந்து சரி இன்னைக்கு பைபிள் வாசிக்கணும் அதனால ஒரு வசனத்தை வாசிப்போம் ஒரு அதிகாரத்தை வாசிப்போம் அம்மா திட்டுவாங்க அப்பா திட்டுவாங்க பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் பாட்டி திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்காக ஒரு சங்கீதத்தை என்ன செய்வாங்க வாசித்துட்டு போயிடுவாங்க சில பெரியவங்களும் கூட அப்படி தான் நம்ம வேலைக்கு போகிறோம் அதுக்குள்ளே நம்ம ஒரு சங்கீதத்தை வாசித்தர்லாம் சங்கீதம் தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு வாசிப்பாங்க பைபிளை வாசிப்பாங்க எந்த பகுதியோ ஒரு பகுதியை எடுத்து வாசிப்பாங்க சில பேர் திறந்த உடனே என்ன வருதோ அதை என்ன செய்வாங்க வாசிக்கிட்டு இருப்பாங்க ஆனால் கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறன்னா கர்த்துடைய விதத்தில் பிரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார் நம்ம பிரியமா இருந்தால் அது நமக்கு ஆசீர்வாதம் கடமைக்காக நாம் வாசிக்கக்கூடாது பிரியமாக வாசிக்கணும் இந்த நாளில் நான் வாசிக்க ஆரம்பிக்கும்போது என்னோடு கர்த்தர் என்ன பேச போகிறாரு அவர் என் என்னோடு என்ன பேசி என்ன வார்த்தை தரப்போகிறாரு நான் அதன்படி நடக்கதற்கு அதனுடைய வழிகளில் நடப்பதற்கு இடராதுபடி நடப்பதற்கு அந்த வசனம் எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு விசுவாசத்தோட பிரியத்தோடு வாசிக்கணும் இப்போ நமக்கு வந்து சாப்பாடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான சாப்பாடு பிடிக்கும் அதில் வந்து சில பேருக்கு பிரியமான சாப்பாடு வரும்போது ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க மெதுவாக நிதானமாக அதுபோல் நாம் என்ன செய்யணும்னா வேதத்தை வாசிக்கும் போது பிரியமாக வாசிக்கணும் அப்போ பிரியமாக வாசிக்கும் போது நம்ம எப்படி வாசிப்போம் நிறுத்தி நிதானமாக நமக்கு என்ன அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிப்போம்ல நம்ம அதை பிரியமாக வாசிக்கும் போது அது புரியும் அதனுடைய ருசி நமக்கு புரியும் அந்த மாதிரி பிரியமாக நம்ம வாசிக்கணும்னு சொல்கிறார் அப்புறம் இன்னொன்று என்னென்னா இரவும் பகலும் அதை இரவும் வாசிக்கணும் பகலும் வாசிக்கணும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியம் தியானம் பண்ணணும் வேதத்தை எடுத்து வாசித்த உடனே நம்ம வந்து வேகமாக வாசித்து மூடி வச்சுட்டு போயிடக்கூடாது தியானம் பண்ணணும் அந்த வசனம் என்ன சொல்லுது யாருக்காக அது சொல்லப்பட்டது எதுக்காக சொல்லப்பட்டது எந்த சூழ்நிலையில் அது சொல்லப்பட்டது இப்போ நமக்கு அது என்ன கற்பித்து கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன செய்யணும் அதை நம்ம அதை நான் ஆராய்ந்து பார்க்கணும் இப்போ கூட நான் வந்து இந்த மினிட் செய்தியில் வந்து இந்த மாதத்தினுடைய இந்த மாதத்தோட வாக்கு பற்றி ஒன் மினிட் செய்தியாக போட்டுட்ருப்பேன் ரீலில் அது வந்து எப்படின்னா யா யாக்கோபையும் இஸ்ரவேலி யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றி ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதங்களை பற்றி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்போது அதை யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரியலை ஆனால் எனக்கு ஆண்டவர் கொடுத்த நான் வந்து ஆண்டவர் செய்ய சொல்கிறாரு செஞ்சிட்டுருக்கிறேன் அது வந்து பார்க்குறவங்களுக்கும் ஆசீர்வாதம் பார்க்காதவங்க இருக்கிறவங்க பாருங்கள் அதனுடைய கருத்தை புரிஞ்சுக்கோங்க ஒன் மினிட் தான் அது நம்ம உலகத்துக்கு எவ்வளோ வேலை நேரம் கொடுக்குறோம் இது ஒன் மினிட் தான் அதை நீங்கள் வந்து கேளுங்க உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் அதன் மூலமாக கத்துறவங்களோடு பேசலாம்ல நான் அப்படி தான் நினச்சி கொடுப்பேன் இந்த வார்த்தை யாருக்காக அந்த ஒரு பேச சொல்கிறாரோ அவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நீ பார்க்குறவங்க எண்ணிக்கையை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் ஒரு ஆளுக்கு போய் அது சேர்ந்தாலும் ஆசீர்வாதம் தான் அப்படிங்கிற இடத்தோடு தான் அதை பேசுவேன் அப்போ இரவும் பகலும் அப்படி வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் தியானிக்கிறோம் அப்போ அந்த இஸ்ரேவேலை பத்தி சொல்லும்போது இஸ்ரேவேலுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் ஆண்டவர் கொடுக்குறாரு இஸ்ரேவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தியானம் எடுத்து பேச பேச வைக்கிறாருல்ல தியானம் அப்போ நம்ம இந்த வசனத்தை உடனே தியானிக்கணும் தியானிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுவார் இரவு மகளுடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படிங்கிறாரு நம்மளை ஆண்டவர் என்ன சொல்றாரு பாக்கியவான் அப்படின்னு கொடுத்து வச்சவங்க நம்ம சொல்லுவோம்ல அதுதான் பாக்கியவான் பாக்கியவானாக நம்மை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்யணுமா இந்த ரெண்டாம் வசனத்தின்படி வேதத்தில் பிரியமாக இருக்கணும் இரவும் பகலும் தியானமாக இருக்கணும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன்தான் பாக்கியவான் அப்போ நமக்கு போதும் அவர் வசனம் நம்மோடு பேசணும் தூங்கும்போதும் வசனம் நம்மோடு பேசணும் நடந்துக்கிட்டு இருக்கும்போதும் அந்த வசனம் நம்மோடு பேசணும் எப்பவும் அது நம்மோடு பேசிக்கிட்டே இருக்கணும் அப்போ வந்து நமக்கு அது அந்த வசனம் வந்து நம்மளை என்ன செய்யணும் ஒவ்வொரு நிமிஷமும் வழி நடத்தும் அது பாதைக்கு தீபம் என்று சொல்லி பார்க்குறோம் அந்த வசனம் அந்த வசனத்தின்படி அண்ட் நம்ம வழி நடத்துவார் அப்போ நம்ம பாக்கியம் உள் பாக்கியம் உள்ள ஜனங்களாக நாம் இருப்போம் அதனால் இந்த நாளில் அந்த வேத வசனத்தை நாம் பிடித்து கொள்வோம் ரெண்டாவது வசனத்தின்படி கர்த்தடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் நாமும் இந்த வேத வசனம் சொல்கிறபடி பிரியத்தோடு வாசிப்போம் தியானமாக இருப்போம் அதில் இரவும் பகலும் அதில் தியானமாக இருப்போம் ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மையும் ஆசீர்வதிப்பார் காலையில் தூக்கத்தில் எழும்போதே ஆண்டவர் ஒரு வசனத்தோடு பேசுவார் நம்ம ஒரு வசனத்தை கொண்டு எழுப்புவார் அது அந்த நாளின் நமக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையாக நினைத்து அதன்படியே நம்ம நினைச்சலாம் சந்தோஷமாய் நம்முடைய நாட்களை கழிக்க முடியும் இப்படிப்பட்ட கிருபை தெய்வம் நமக்கு தருவார் ஆமே வேதத்தை தியானம் செய் வேதத்தை தியானம் செய் சேதம் நம் என் மனமே சேதம் வராதே என் மனமே ஆமையப்பா அப்படி வேதத்தை நாங்கள் பிரியமாய் வாசித்து இரவு பகலும் அதில் தியானமாக இருக்கும்போது நாங்கள் பாக்கியவான்களாக இருப்போம் நீ தெரிந்து கொண்ட ஜன